இப்ப சமீபத்துல ஒண்ணு கிளப்பி விட்டோமே, இடியாப்பம். ஏழை தம்பி, இடியப்பம் மட்டும் இல்லடா, எந்த வியாபாரி வந்தாலும் ஒரு வீட்டுல நிக்கிறானாக்க ஐஸை வெளியே வருவேன், பிள்ளைய கூப்பிட்டு அவங்க அப்பா ஆட்ட அழுவேன், அப்பா ஐஸுப்பா இருடா பாட்டில் எங்கன்னா நடக்கணும் பாப்போம், பிறகிட்டு வர்றதுக்குள்ள செங்கப்படல் நின்று சத்திரக்குடி போயிடுவேன். ஐஸை மீன் அப்படித்தான், மீன் மீனு இந்த வர்ற என்ன மீன் இருக்குன்னு தெரியல. ஏங்க மீன் வண்டிக்காரர் வந்திருக்காரு. ஏய் நல்ல மீனா இருந்தா எழுதி முரலு நகர நகர வெளியே சட்டியை தூக்கிட்டு வரும், மீன் போயிடும் கடைசி வீட்டுக்கு. ஏக்கா போனாக்கா அந்த மீன் வண்டிக்காரன் பாட்டு மீன் மீன் கிளம்பிடாண்டா ராமநாடு போயிடுவேன். இது எதுக்குத்தான் வியாபாரம் பாக்குறாங்க? பத்து புள்ள இருபது புள்ள ஒரு இடத்துல விளையாண்டுக்கிட்டு இருக்கேன், அங்கே நான் ஐஸ்காரன் நிக்க மாட்டேன், போயிடுவேன். கிழவனும் கிளவியும் இழுத்துக்க புடிச்சுக்கன்னு இருமிட்டு கிடப்பாங்க. அங்கன போய் ஐஸ் போலை கிரேப் பேங்க் ஐஸ் அவன் செத்து அங்கிட்டு போப்பா, நீர்மலைக்கு வர போறாங்க, அங்கிட்டு போயிடுவேன். இந்த கொடுமையாடா. ஏன் சொல்றேன், வியாபாரி விற்பது சரி, ஒரு இடத்துல நின்று பத்து ஊர் அலைவதை விட ஒரே ஊர்ல வியாபாரம் பார்க்கணும்னா பொறுமை அவசியம். இந்த கூட்டத்துல கணேஷ் கோயில இல்லாத ஆளு கைதுக்கு இவங்க எல்லாம் படிச்சு நக்கு நாப்புல வருவாங்க. ஏல எந்திரிச்சு போறையெல்லாம் எரியவாடா. ஏல அவன் கருது வண்டி தான் ஓட்டுறேன், கருது வண்டி ஓட்டுறேன், கருது வண்டி ஓட்டுறேன். ஆமா விமானத்துல ஏழு தடவை ஏறினாரு. ஏன் இந்த கூட்டத்துல கணேஷ் கோயில இல்லைன்னா அந்த ஆளு நாடகம் பாப்பான்ற எங்கிட்டா எவன்டா சட்டிக்குள்ள வந்து பாக்கெட் எடுக்கிறேன், இந்தா அப்படியே இருப்பேன் நெத்தி பேற்றி யாரு மாதிரியே. யாராவது போயலை போட்டா என் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறேன். என்ன போ நாடகம் பார்க்கவா? அவன் ஆமா உங்களை என்ன பார்த்துருக்கேனே, நீங்க எந்த ஊரு? நமக்கு ஊர் அங்கிட்டு ராமநாட்டை ஒட்டி நாடகம்னா விரும்பி பார்ப்பேன். அப்படியா போயல ஓடுவீங்களா? பொத்து போகாது, உண்டை சைட்டை போயல கேட்க மாட்டாரு. பொத்து போயில கொஞ்சம் கொடுங்க சுறுசுருண்டு அவனும் கொடுத்துருவேன். கொடுத்துட்டா அரை பாக்கெட்டை தட்டிடுவேன். அவன் அரை பாக்கெட்டை தட்டி இப்படி கசக்கி வாண்டு வைப்பேன். கொடுத்தவன் தாலி வெட்டிடும். இந்தா வந்துட்டான்ல இவன் தான் கணேஷ் போல பாக்கெட்டு மெழுகுவத்தி வச்சு போடுறவன். எந்த புயல வேணா போடலாம், ஆனா உங்க உடம்ப பார்த்து நீங்களே திருந்திக்கங்க.